Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. இன்றைக்கி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருந்த சோம்பேறி சிக்கன் recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம கொஞ்சம் லேட்டு தான் இருந்தாலும் வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஒரு ஆஃப் கேஜி சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள்.
அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது யூஸ்வலாக வந்து கடாயில் தான் செய்வாங்க. நம்ம இன்னும் சோம்பேறித்தனமாக வந்து குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாம்ல. கடாயில் போட்டால் ஏன் கிண்டிக்கிட்டே இருக்கணும்ல, அதனால் வந்து குக்கரில் போட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் கடாயில் வதக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நீங்கள் வதக்கும் போதே அதில் தண்ணி வந்துடும். குக்கரில் சேர்க்கறனால நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம்.
எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் வர வரையும் நம்ம வச்சு எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. ப்ரெஷர் அடங்குனதும் நம்ம குக்கரை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ரெசிபி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றினதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து தூவி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட சோம்பேறி சிக்கன் ரொம்பவே சிம்பிளாக வந்து டக்குன்னு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.